ரொம்ப ஜாலியாக இருந்தால் நாங்கள் பசங்க நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமா அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் ஆகணும் என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது ரொம்ப வருஷமாக போராடினாங்க சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா தான் ப்ரொடியூசர் ஆகிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் தாமண்ணன் வந்திருக்காரு முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமண்ணன் நான் தான் ஃபர்ஸ்ட் முறை அண்ணன் நான் நேரில் பார்க்குறேன் நிறைய அளவாக பார்த்துருக்கேன் பட் ஆனால் ஒரு ஆடியோ பங்க்ஷன் இப்போ தான் பார்க்குறேன் நான் அண்ணனை கேட்டேன் நான் கேட்டேன் அண்ணா அண்ணாண்ணா படம் என்ன பண்ணுறீங்கண்ணே இல்லை பண்ணுறீங்கண்ணா என்ன படம் நான் அப்படின்னு நான் இப்போது சொல்லி அவர் சொல்றாரு அப்படி சொல்கிறேன் நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்கிறதுக்காக மட்டும்தான் பார்க்கறேன் நான் நம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன் எனக்கு படம் நான் அப்படியே போகிறேன் நான் அப்படின்ட்டேன் அண்ணா உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும் சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்க ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி பூமிகை மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி வேறு என்ன சொல்லுங்க சார் சொல்லி சார் என்னைக்கு மாற்றி விடுறேங்க என்றைக்குமே ஒரே எதாவது சொல்லாமல் ஒரே சூரியன் ஒரே பரவ மாதிரி நம்ம இசையங்காணி சார் மட்டும் ஒன்று தான் என்ன அதில் அந்த பாட்டு நம்ம பாடும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ் பாட்டு அது எனக்கு ஞாபகம் வந்தது அண்ணன் தாமண்ணம் சொல்லி அந்த பக்கம் சூப்பராக இருக்குது பா பாட்டு ரொம்ப நாள் விட்டு கேட்குறேன் நல்ல பாட்டு அப்படிங்க ஆனால் அந்த பாட்டு வாங்கிறதுக்கு சார் வந்து இவரு அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணதான் நான் டே பார்த்தேன் இப்படி போதுங்க இப்படி போடுங்க முழுமையாக ஒரு வெளியே வச்சு போடுங்க அப்படின்ட்டுதான் ரொம்ப சந்தோஷங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போர் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேரில்லை

ரொம்ப ஷ இருந்தது இங்கே நிறைய குழந்தைங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது நிறைய பேரோட நீங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப இப்போ பண்ணியிருக்காங்க அதெல்லாம் நல்லபடியாக ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகணும் ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் நம்புகிறேன் என்னோட திசைகானி சாரோட மியூசிக்கில்

அதுக்கு மேல சார் வந்து சொல்ல மாட்டான் அவரே எல்லா அதுமே நான் ஒவ்வொரு நாளையும் பார்க்கும்போனா கூப்பிட மாட்டேன் பேச மாட்டேன்னா கேட்டா சீரின்னு பார்த்தா ஏவனா அப்புறம் பார்த்தா ஏவனா இருக்க போறாரு சரி பார்த்தா சரி இவரே எல்லாமே டேரக்டர் இவரே புடிச்சிரு சரி படம் கண்டிப்பா சிக்ஸர் படம் பார்த்தேன் இப்ப பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்திருக்கு இளங்கராஜா மியூசிக் இருந்து அவர் சொன்னி பார்ப்பேன் கடல பகுதியில் உள்ள படம் தான் அந்த படம் நினைக்கிறேன் அவ்வளோ அருமையா என்னைக்கு எப்படி அதே மாதிரி தான் அதே மாதிரிதான் சார் பண்ணியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியான காரணம் கேட்டால் ஒரு படத்து உழைப்புக்கு காரணமே மெயின் டயட் தான் அவர் தான் மெயின் பிடிச்சி என்ன பணம் போட்டால் கூட டயட் மருந்து நைட்டு படத்து தூங்க மாட்டாங்க ஏன்னா இவர் பணம் பலர் ஜெயிச்சலாம் அப்படிங்கிற வந்துடும் ஜெயிச்சு அந்த படம் செக்ஸஸ் அந்த காரை வந்து உள்ள வரைக்கும் தூங்க மாட்டார் அந்த மாதிரி அவர் பைக்கில் அணிச்சிருந்தாரு அதெல்லாம் பார்த்தேன் அப்ப நான் சொன்னேன் மிக்க பேசினேன் என்ன சார் ஆமா சார் நான் ஒரே ஆளு தான் சார் ஆடி உழைச்சிட்டு நீ எல்லாரும் கூட மேலே ஆடையாயிடுச்சு அவ்வளோ போயிரும் படம் வெற்றி ஆடையும் அடுத்த படம் நிறைய பூஜை பண்ண வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார் தன்னுடைய கலை வாழ்க்கையே தொடர்ந்து விட்டு அரசியலுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்னைக்கு தன் கலை வாழ்க்கையே தொடர்ந்துவிட்டு மாணவர்களுக்காக கண்காணாக தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் சென்று நிஜான நன்றி இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை நாணயம் இளையராஜா சார் தான் ஸோ அவரோட பாட்டில் ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில் அவர் இல்லாத பாட்டு இல்லைன்னே சொல்லலாம் ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்போது சோகமாக இருக்கும்போது உற்சாகமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான் ஸோ அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கம் வர நம்மளோட இருக்கிறார் இருக்கார் அவர் கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த பட்சம் கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் அவங்க சில நேரத்தில் நம்ம அந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கமல் சாரோட ஒரு பண்ணணும் ரஜினி சாரோட நடிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம இருக்கும் அது மாதிரி இளையராஜா சார் பார்த்து போட்ட படத்தில் நம்ம நடிக்கணும் அந்த ஆத்தையே எனக்கு சார் நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு சொன்னோம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நான் வரல சார்ட்ட கூட கேட்டேன் சார் இளையராஜா சார்ட்ட போடுங்க எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சாக்ஸ் பிட்டு போடுங்க இந்த இடத்துல ஒரு ஃப்ரூட் கிட்ட போடுங்க அப்படின்னு சொல்லுங்க ஏன் சான்ஸ் நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு அவன் சொன்னோம் அந்த அளவுக்கு இளையராஜா சார் உள்ள பூண்டா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரேருந்து கற்றுப்போம் இல்லையா அது மாதிரி இளையராஜா சார்டேருந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை தன்னுடைய உழைப்பு சும்மா ஹண்ட்ரட் பெர்சன்ட் அர்ப்பணி போல அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அதனால சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை என்னுடைய உழைப்ப ஸ்ட்ராங்கா குடுத்துட்டு வந்துறதுக்கு எனக்கு ரோல் மாடல் வித்யாசரன் சார் இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ற ஒரு மூணாவது படம் இந்த ஸ்கூல் படம் ரொம்ப பிடிச்ச ஜாலியா ஃப்ரெண்ட்லியா அழகா பண்ணிக்கலாம் இந்த படத்துல வரும்போது எனக்கு இதுல ஒரு பிரின்சிபால் அசிஸ்டன்ட் பிரின்சிபால் ரோல் கூட பக்ஸ் சாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பக்ஸை ரொம்ப அழகாக அண்டர் பண்ண கூட்டு ஒரு ஆர்டிஸ் அந்த டைம்ல அவர் மயத்துல சார்லாம் அவரை படம் பண்ணிட்டுருக்காரு ஜென்ரலாகவே அவர் ஒரு அழகான ஒரு மீட்டர்ல இருக்கும் சார் வந்து இங்கே வாங்க சாமி அப்படின்னு கூப்பிடுனா கூட ஏன் சார் வாங்க சார் கூப்பணும் கையை இப்படி கட்டினா கூட அப்படின்னு அவர் என்னடா வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டமா சார் கொஞ்சம் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்க சரியா கூட்டி இவ்வளவு தான் வேண்டாம் அதாவது இவரு என்ன அடக்கணும் பக்ஸு சாரை கொஞ்சோண்டு ஏற்றணும் இந்த மாதிரி ஒரு பேலன்ஸில் அவருக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நானும் பல விட்டுகளை போய் போட்டு போட்டு பாப்பேன் சார் இந்த இடத்துல சொல்லிட்டுமா இந்த இடத்துல இதை அப்படின்னு நூறு போட்டு ரெண்டு அந்த அளவுக்கு அவரு மெரிட்டா என்ன சொல்றாருன்னு பேசக்கூடாது சாம் சும்மா ரெண்டு அடியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர் திருக்குறள் உதாரணம் காமிச்சாரு நான் வந்து அவ்வளையார உதாரணம் எடுத்துட்டு ஊக்கும்போது கைவிடேன்னு சொல்லி சீனுக்கு சீன் போய் பண்ணிட்டு இருக்கிறது என் வேலையா இருந்தது மீறி சில ஜோக்ஸ் எல்லாம் அகாசமா நான் சொன்னது சூப்பர் அப்படின்னு சொல்லி வச்சாரு அப்புறம் வீட்டுல தூக்கிட்டாரு இல்லையா சார் அருமையான ஒரு ஒரு கதை களம் அழகான ஸ்கூல் நல்ல ஒரு கன்டென்ட் இப்ப அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த நம்ம பசங்கள்லாம் என்னவா படிக்க வைக்கிறது ஏதுவா படிக்க வைக்கிறது பக்கத்துள்ளைய பார்த்து படிக்க வைக்கிறதா இல்ல இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அவங்களாம் இந்த படத்தை கண்டிப்பா ஒரு வாட்டி பார்க்கணும்னு நான் சொன்னேன் ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சு தாமு சார் கூட நான் போற இடத்துலதான் குழந்தைகளுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்துல ஓட்டி நான் நினைக்கிறேன் கண்டிப்பா அந்த அளவுக்கு அருமையான ஒரு கண்டா தான் இருக்கு இதில் நடிச்ச யோகி பாபு சார் கே எஸ் சார் பூமிகா மேடம் எல்லாம் நல்லா பண்ணிருக்கேன் நானும் பக் சார் அது ஹரிதா மேடம் பிரியாங்கா அது ஒரு டீம் எல்லாம் டீம் டீமா இருக்கு காமெடிக்கு பஞ்சாக இருக்காது நல்ல அழகான இழையோடின ஒரு காமெடி அழகாக இருக்கும் ஹாரர் இருக்கும் கண்டென்ட் இருக்கு ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமாக இதுல வந்திருக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு உங்களோட விஷயத்தில் ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்குறீங்க மவுத்து டாக தான் ஒரு படம் ஓடிட்டு இருக்கு ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால் படம் ஓடி இருக்கு இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு படம் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு ஸோ இளையராஜாவும் இந்த படம் பெரிய பக்கம் மூலாக இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும் நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் நீங்களும் அதை ஆதரவு தாங்க தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்